ஒரு எலி தண்ணிக்குள்ளே மாட்டிட்டு அது ஒரு பாட்டிலுக்குள்ளே ஏறலாம்னு சொல்லி ட்ரை பண்ணா, ஆனால் அதில் ஏறவே முடியல. அதோட தம்பி எலி இதை துரத்திட்டே போகுது. ஒரு டேர்னிங்கில் அது வாலை வச்சு காப்பாற்ற ட்ரை பண்ணுது. ஆனால் அந்த எலியால் அந்த வாலை பிடிக்க முடியல. தண்ணியோட ஃபோர்ஸால் அதை திரும்ப டேர்ன் பண்ணி வேகமாக போயிருது. எப்படியோ அது அந்த பாட்டில் மேலே ஏறி உட்காந்துக்கிடுச்சு. இந்த ஆறோட எண்டில் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. போச்சு, நம்ம சாக தான் போகிறோம்னு நினைக்கிற டைமில் ஒரு பெரிய உருவம் வந்து அந்த எலியை காப்பாற்றுது. யாருன்னு பார்த்தா ஒரு நாய் தான் வந்து இதை காப்பாற்றிருக்கும். ஆனால் அந்த எலிகளுக்கு மேலே நாயை பார்த்ததே இல்லாதனால அதுங்க ரெண்டும் பயந்து போய் ஒளிஞ்சுக்கிடுது. அதுக்கப்புறம் அந்த நாய் கூட ஃப்ரெண்ட் ஆகி நாங்கள் காட்டில் தான் வசிச்சுட்டு இருக்கோம், எங்கள் அப்பா நாங்கள் எல்லாரும் மரப்பொந்தில் வசிச்சுட்டு இருக்கோம், ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு சொல்லும் பொழுது அந்த நாயை சொல்லுது, அப்படியா, எனக்கு காட்டு வாழ்க்கை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது, நான் நகரத்தில் தான் இருக்கேன், உங்கள் காடை அழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ரெண்டு எலியும் பயந்து போய் உங்கள் அப்பாடன்னு சொல்லிட்டு அந்த எலியோட அப்பா சொல்லுது, கவலைப்படாதீங்கப்பா, நான் பல வருஷமா அங்கே தான் இருக்கேன், அதனால் பயப்படாமல் தூங்குங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்துறாங்க. ஆனால் மறுநாள் பார்த்தா மரம் வெட்டுறவங்க, ஜேசிபி யந்திரம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து காட்டை அழிச்சிட்டு இருக்காங்க. இந்த எலிகள் எல்லாம் சேர்ந்து அவங்க காட்டை காப்பாத்துனாங்களா இல்லையான்னு பாட்டு உள்ள பார்க்கலாம்.